அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, indian polity யில் நம்ம இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தப்போ வந்து அட்டவணைகள் ப்ளஸ் வந்து நமக்கு 22 பகுதிகள், அதாவது 8 அட்டவணை 22 பகுதிகள் 395 ஆர்டிக்கல் இருந்தது அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லைங்களா? அதில் வந்து முதல்ல வந்து இருந்த 8 அட்டவணைகள், இப்போ சேர்த்த 4 அட்டவணைகள், மொத்தம் சேர்த்து 12 அட்டவணைகளுக்கான வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குப்பா, நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம அரசியலமைப்பு பகுதிகள் என்னென்ன, அது எதை சார்ந்து இருக்குது, எந்த சட்டத்திட்டத்தின்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான்ப்பா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வர்றப்ப நம்மக்கிட்ட 22 பகுதிகள் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நமக்கு 25 பகுதிகளாக இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 பகுதிகள் வந்து சேர்த்தாங்க. 4 பகுதிகள் சேர்த்தாங்கன்னா 22 பகுதிகள் ப்ளஸ் 4 26 பகுதிகள் தானே இருக்கணும். ஆனால் இப்போ 25 பகுதிகள் தான் இருக்குது. அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பகுதியை வந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அந்த நீக்கப்பட்ட பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7வது பகுதி 7 அப்படிங்கிறத தான் வந்து நீக்கிட்டாங்க. சேர்த்த பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகுதி 4A, பகுதி 9A, பகுதி 9B, பகுதி 14A, இந்த 4 தான் வந்து இப்போ சேர்த்துருக்காங்க. சரிங்களா? அப்போ 1950ல் நம்ம இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தப்போ நம்மக்கிட்ட 22 பகுதிகள் இருந்துச்சு. இப்போ வந்து நம்மக்கிட்ட 25 பகுதிகள் இருக்குது. 4 பகுதிகள் வந்து சேர்த்துருக்காங்க, ஒரு பகுதிகள் வந்து நீக்கியிருக்காங்க. அந்த நீக்கப்பட்ட பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுதி 7. சேர்க்கப்பட்ட பகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4A, பகுதி 9A, பகுதி 9B, பகுதி 14A, இதெல்லாம் தான் சேர்த்துருக்காங்க. சரிங்களா? இது எந்தெந்த சட்டத்திருத்தத்தின்படி சேர்த்துருக்காங்கன்னு பாருங்கள். 1956 7வது சட்டத்திருத்தத்தின்படி பகுதி 7 வந்து நீக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு 1976 42வது சட்டத்திருத்தத்தின்படி பகுதி 4A வந்து சேர்த்தாங்க. 1976 42வது சட்டத்திருத்தத்தின்படி பகுதி 14A வந்து சேர்த்தாங்க. 1992 74வது சட்டத்திருத்தத்தின்படி பகுதி 9A வந்து சேர்த்தாங்க. நெக்ஸ்ட்டு 2011 97வது சட்டத்திருத்தத்தின்படி பகுதி 9B வந்து சேர்த்தாங்க. சரிங்களா? இப்போ இந்த அட்டவணைகள்லாம் நமக்கு எப்போ சேர்த்தாங்க, எப்போ நீக்கினாங்க, எந்த வருஷம், எந்த சட்டத்திருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ வாங்க நம்ம பகுதி ப்ளஸ் ஆர்டிக்கல் வந்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பகுதி வந்து முதல் பகுதியில் வந்து சரத்து என்ன கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 to 4 சரத்து தான் நம்ம முதல் பகுதியில் இருக்கும். அது எதை பற்றி பேசும் அப்படின்னா, ஒன்றியம் மற்றும் ஆட்சி பகுதிகளை பற்றி பேசுகிறது தான் நம்ம பகுதி 1. அதில் வந்து 1 to 4 சரத்து வந்து அதில் கவர் ஆகும். செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 to 11 சரத்து, இது வந்து நம்மளோட குடியுரிமை பற்றி தான் பேசும்.
நெக்ஸ்ட்டு மூன்றாவது பகுதி பாருங்க, 12 to 35 அடிப்படை உரிமைகள் பற்றி பேசுகிறது தான் இந்த மூன்றாவது பகுதி. அதில் ஆர்டிக்கல் வந்து 12 முதல் 35 வரை உள்ள ஆர்டிக்கல் வந்து அடிப்படை உரிமைகள் பற்றி பேசும். நெக்ஸ்ட்டு பாருங்க, பகுதி வந்து 4, அதில் சரத்து வந்து 36லேருந்து 51 வரை இருக்கிற சரத்துக்கள் வந்து பகுதி 4ல் இருக்கும். அது வந்து அரசு நெறிப்படுத்தும் கோட்பாடு அப்படிங்கிறத பற்றி தான் பேசும். நெக்ஸ்ட் பாருங்க, பகுதி 4A அப்படின்னு சொல்லி 1976 சட்டத்திட்டத்தின்படி சேர்த்திருப்பாங்க. அதோட சரத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 51A அப்படிங்கிறது. அதில் தான் வந்து அடிப்படை கடமைகள் வந்து பேசுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பகுதி 5 ஆர்டிக்கல் வந்து 52 to 151. இது வந்து மத்திய அரசு பற்றி பேசக்கூடியதான் இந்த பகுதி 5. இதை நீங்கள் எளிமையாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு எது எடுத்தாலுமே நமக்கு மத்திய கவர்மெண்ட்டு தானே இருக்கும். ஒன்றியம் அதன் ஆட்சி பகுதிகள் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்றியம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு நாடு உருவாக்குறாங்க, அதுக்கப்புறம் அந்த நாட்டுக்கு வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாவது என்ன செய்கிறாங்க, குடியுரிமை கொடுக்குறாங்க. மூணாவது வந்து அதுக்குரிய உரிமைகளை கொடுக்குறாங்க. குடியுரிமை கொடுத்துட்டு அவங்களுக்கு உண்டான அடிப்படை உரிமைகளை கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து அரசு வந்து எப்படியெல்லாம் நெறிமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற கோட்பாடை வச்சுருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 4A வந்து அடிப்படை கடமைகள். 5 6 வந்து நமக்கு தெளிவாக தெரியும். 5 வந்து மத்திய அரசு, 6 வந்து மாநில அரசுன்னு தெரியும். ஆர்டிக்கல் கவனமாக வச்சுக்கோங்கப்பா. 52லேருந்து 151 வரைக்கும் மத்திய அரசு, 152லேருந்து 237 வரைக்கும் மாநில அரசு. இதில் ஆர்டிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா, பகுதியும் முக்கியம், அந்த பகுதி எதை சார்ந்து வருதுங்கிறத முக்கியம். இதில் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக வந்துடும். அதனால் இதை கவனமாக படிங்க. ரிப்பீட்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க, ஒரு வாரத்துக்கு ஒருக்க 10 நாளைக்கு ஒருக்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எளிமையாக உங்கள் மனசில் நின்றும். சரிங்களா? இப்போ வாங்க, ஆர்டிக்கல் 7 எதை பற்றி பேசுது அப்படின்னு பாருங்கள். 238 அந்த ஆர்டிக்கல் 7 பகுதி 7 தான் வந்து ஆர்டிக்கல் 238 வந்து நீக்கியிருப்பாங்க. 1956 ஏழாவது சட்டத்திருத்தம் மூலியமாக வந்து இந்த பகுதி 7 வந்து நீக்கியிருப்பாங்க. அதோட ஆர்டிக்கல் என்னன்னா 238. நெக்ஸ்ட் பாருங்க, பகுதி 8 இதோட ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 239லேருந்து 242 வரைக்கும். இது எதை பற்றி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களை பற்றி பேசுகிறது தான் இந்த ஆர்டிக்கல் 8. நெக்ஸ்ட்டு ஆர்டிக்கல் 9 243Aலேருந்து 243O வரைக்கும் எதை பற்றி பேசுன்னு பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்தை பற்றி பேசுகிறது தான் இந்த ஆர்டிக்கல் 9 பகுதி 9 ஆர்டிக்கல் 243Aலேருந்து 243O வரைக்கும்.
இந்த பகுதி 9லேயே ஏ பி அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. அந்த பகுதி 9ல் ஏ வந்து எதை பற்றி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா நகர பஞ்சாயத்து பற்றி பேசும். பி வந்து எதை பேசும்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு அமைப்புகள் பற்றி தான் இந்த 9B வந்து பேசும். அந்த பகுதி 9Aல வந்து 243Pலேருந்து 243ZG வரைக்கும் நகர பஞ்சாயத்து பற்றி பேசும். 243ZHலேருந்து 243ZT வரைக்கும் கூட்டுறவு அமைப்புகள் பற்றி பேசும். சரிங்களா? பகுதி 10 என்னன்னு பார்த்தீங்கன்னா 244லேருந்து 244A வரைக்கும் இருக்கும். SC ST அட்டவணைப்படுத்தப்பட்ட மக்கள் வாழும் பகுதிகளோட நிர்வாகம் பற்றி பேசுகிறது தான் இந்த பகுதி 10. இது ஆர்டிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா, கவனமாக பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த 10 ஆர்டிக்கல் ஒருக்க நீங்கள் ரிவைஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். பகுதி 1 வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பேசும்னா 1 to 4 வந்து ஒன்றியம் சட்டப்பகுதிகள் பற்றி பேசும். 2 வந்து ஒரு நாடு அமைச்சோன்னா அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறாங்க. 3 வந்து குடியுரிமை கொடுத்தோன்னா அவங்களுக்குரிய அடிப்படை உரிமைகள் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு 4 வந்து அரசு வந்து எப்படி நெறிப்படுத்தி நாட்டை ஆளணும் அப்படிங்கிற அரசு நெறிமுறை கோட்பாடை கொடுக்குறாங்க. பகுதி 4A அப்படின்னு சொல்லி புதுசாக அதில் சேர்த்து அவங்களுக்கான அடிப்படை கடமைகளை சொல்கிறாங்க அப்படின்னு இது வரைக்கும் ஒரு செட்டாக படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம 5 6 ஏற்கனவே படிச்சிருப்போம். 5 வந்து மத்திய அரசு, 6 வந்து மாநில அரசு அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். இதை ஒரு செட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 6 7 வந்து நீக்கப்பட்ட பகுதி. 1956ல் 7வது சட்டத்திட்டத்தின்படி 7 வந்து நீக்கியிருப்பாங்க. அப்போ அதை விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு மத்திய அரசு மாநில அரசு. அதுக்கப்புறம் நம்ம நாட்டில் என்ன இருக்குது? யூனியன் பிரதேசம் தானே. அப்போ பகுதி 8ல் எதை பற்றி பேசியிருக்காங்கன்னா யூனியன் பிரதேசங்கள் பற்றி பேசியிருக்காங்க. 239லேருந்து 242 ஆர்டிக்கல் ஃபுல்லாகவே உங்களுக்கு லைனாக தான்ப்பா வரும். நீங்கள் அடுத்தடுத்து என்ன வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையான புரிதலாக இருக்கும். யூனியன் பிரதேசங்களுக்கு அப்புறம் நம்ம மாநிலங்கள் வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க? கிராமம், நகரம், கூட்டுறவு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்கல்ல. அப்போ கிராமம்னா 243Aலேருந்து 243O வரைக்கும், நகர பஞ்சாயத்துன்னு பார்த்தீங்கன்னா 243Pலேருந்து 243ZG வரைக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், 9Bயில் 243ZHலேருந்து 243ZT வரைக்கும் கூட்டுறவு அமைப்புகளை பற்றி பேசுகிறாங்க. அப்போ நம்ம நாட்டை எப்படி பிரிச்சுட்டாங்க அப்படின்னு பாருங்கள். அடுத்து வந்து எல்லாத்தையும் பற்றி பேசிட்டாங்க. இதில் பேசாத ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா SC ST அவங்கள தான் பேசலை. அவங்கள வந்து 10வது பகுதியில் வச்சுருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 244லேருந்து 244A வரைக்கும் SC ST அட்டவணைப்படுத்தப்பட்ட மக்கள் வாழும் பகுதியோட நிர்வாகம் அப்படின்னு பிரித்து பிரித்து படிச்சிருங்க. ஃபஸ்ட்டு 3 செட்டு படிங்க, அப்புறம் 3, அப்புறம் 10 வரைக்கும் அப்படின்னு பிரித்து படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக ஞாபகம் இருக்கும். இந்த 25மே வந்து உங்களுக்கு எப்பயுமே கன்ஃபியூஸ் ஆகாது.
நெக்ஸ்ட் பாருங்க, பகுதி 11 எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 245லேருந்து 263 வரைக்கும் மத்திய மாநில அரசுகளுக்கிடையான சட்டமன்ற நிர்வாக உறவுகளை பற்றி பேசுகிறது தான் இந்த பகுதி 11. ஆர்டிக்கல் பாருங்க, 243லேருந்து 263 வரைக்கும். நெக்ஸ்ட் பகுதி 12 என்ன பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா 264லேருந்து 300A வரைக்கும் ஆர்டிக்கல் மத்திய மாநில அரசுகளுக்கிடையான நிதி சார்ந்த சொத்து வழக்குகள் அது சார்ந்து பேசுறது எல்லாமே வந்து இந்த பகுதி 12. அப்போ 11ஐயும் 12ஐயும் செட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 11 வந்து மத்திய மாநில அரசுகளுக்கிடையான சட்டமன்ற நிர்வாக உறவு, 12 வந்து மத்திய மாநில அரசுகளுக்கிடையே நிதி சார்ந்த உறவுகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டிக்கல் வந்து 245லேருந்து 263 வரைக்கும் சட்டமன்ற உறவு, 264லேருந்து 300A வரைக்கும் நிதி சார்ந்த உறவு. நெக்ஸ்ட் பாருங்க, ஆர்டிகல் 13. ஆர்டிகல் 13 வந்து 301லேருந்து 307 வரைக்கும் மாநில அரசுகளுக்கிடையான வாணிபம், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து. இதை பாருங்க, ஆர்டிகல் 13 இப்படி இருக்கும் பார்த்தீங்களா, 301 அதை அப்படியே திருப்பி போடுறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி ஆர்டிகல் 13 இந்த மாதிரி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்திய மாநில அரசுக்குரிய ஆர்டிகல் படிச்சிட்டோம், அவங்களுக்குரிய நிதி சார்ந்த ஆர்டிகல் படிச்சிட்டோம். அப்போ என்ன, அதுக்கப்புறம் என்ன வரும்? வாணிபம், வர்த்தகம், போக்குவரத்துன்னு தானே வரும். அது சார்ந்து வர்றது தான் 13வது ஆர்டிக்கல் அப்படின்னு படிச்சுக்கோங்க. 14 பகுதி 14 என்னன்னு பார்த்தீங்கன்னா 308லேருந்து 323 வரைக்கும் ஆர்டிக்கல் மத்திய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம் பற்றி பேசுகிறது தான் இந்த பகுதி 14. இதுலேயே வந்து பகுதி 14A வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள் பற்றி பேசுகிறது தான் இந்த பகுதி 14A. 323A, 323B அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இந்த 323A வந்து ஒன்றிய அரசுக்குரிய தீர்ப்பாயங்கள், 323B மாநில அரசுக்கான தீர்ப்பாயங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, பகுதி 15 324லேருந்து 329A வரைக்கும் பகுதி 15 என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி பேசுகிறது தான் இந்த பகுதி 15. நெக்ஸ்ட் பாருங்க, பகுதி 16 330லேருந்து 342 வரைக்கும் SC ST சிறுபான்மையினர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சிறப்பு விதிகளை சொல்றது தான் இந்த பகுதி 16. பகுதி 17 பாருங்க, 343லேருந்து 351 வரைக்கும் ஆர்டிக்கல் அலுவலக மொழியை பற்றி பேசுறது தான் இந்த பகுதி 17. பகுதி 18 என்ன பேசுன்னு பாருங்க, ஆர்டிக்கல் 352லேருந்து 360 நெருக்கடி நிலை அதிகாரம் பற்றி பேசுறது தான் இந்த பகுதி 18. நெக்ஸ்ட் பாருங்க, பகுதி 19 ஆர்டிகல் 361லேருந்து 367 வரைக்கும் இதர விதிகள், அதாவது இந்த மேலே நம்ம பார்த்தோம்லே அந்த விதிகள்லாம் தாண்டி மிச்சம் என்னென்ன விதிகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் பற்றி பேசுகிறது தான் இந்த பகுதி 19, 361லேருந்து 367 வரைக்கும். பகுதி 20 என்னன்னு பார்த்தீங்கன்னா 368 அரசியலமைப்பு சட்ட திருத்த நடைமுறை, அதாவது பாராளுமன்றம் வந்து அரசியலமைப்பு வந்து திருத்துறாங்கல்ல, அந்த நடைமுறையை பற்றி பேசுகிறது தான் இந்த 368. பகுதி 21 பாருங்க, 369லேருந்து 392 வரைக்கும் தற்காலிக இடைக்கால சிறப்பு வகை, அதாவது தற்காலிகமாக ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் பண்ணாங்க, கொஞ்ச நாளைக்கு மட்டும் ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு சட்ட திருத்தம் பண்ணுறாங்க, அது எல்லாத்தையுமே கொண்டு போய் இந்த பகுதி 21ல் வைக்கிறாங்க. பகுதி 22ல் பாருங்க, 393லேருந்து 395 வரைக்கும் குறைந்த கால பட்டங்களை அளித்தல் நீக்கப்பட்டவை, அதாவது என்னென்ன ஆர்டிகல்லாம் நீக்கியிருக்காங்க, குறைந்த காலமாக என்னென்ன பட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அது எல்லாத்தையுமே வந்து இந்த பகுதி 22ல் கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. ஒரு கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டிக்கல் வந்து தொடர்ச்சியாக தான்ப்பா வரும். இப்போ 42ல் முடியுதுன்னா 43ல் ஸ்டார்ட் ஆகும், 60ல் முடியுதுன்னா 61ல் ஸ்டார்ட் ஆகும். அதனால் ஆர்டிக்கல் வந்து உங்களுக்கு எப்பயும் உழப்பாது. உங்களுக்கு எதுக்கடியில் எது வருது அப்படின்னு நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எளிமையாக புரியும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன வரும்னா ஒன்றியம் வரும், ஒரு நாட்டை வந்து அமைக்கிறாங்க. செகண்ட் வந்து அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறாங்க. தேர்டு வந்து அடிப்படை உரிமைகள் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு அரசை நெறிமுறைப்படுத்துகிறாங்க. ஃபோர்த்து ஏல வந்து அடிப்படை கடமைகள் கொடுக்குறாங்க. இதோட ஒரு செட்டு முடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு 5 6 படிச்சிருங்க. 5 மத்திய அரசு, 6 மாநில அரசு. இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு 7 வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மத்திய அரசு மாநில அரசு படிச்சிட்டோம், 7 நீக்கிட்டாங்க. அப்போ 8 என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 9 வந்து கிராம பஞ்சாயத்து. அந்த கிராம பஞ்சாயத்தே ரெண்டாக உடச்சிருக்காங்க, 9A 9Bன்னு. 9A வந்து நகர பஞ்சாயத்து, 9B வந்து கூட்டுறவு அமைப்புகள். 10 என்னன்னு பார்த்தீங்கன்னா SC ST அட்டவணைப்படுத்தப்பட்ட மக்கள் வாழும் நிர்வாகம் பற்றினது தான் 10. அடுத்து 11, 12, 13 செட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 11 என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான சட்டமன்ற நிர்வாக உறவு. 12 என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கான நிதி சார்ந்த சொத்து வழக்குகள், அது சார்ந்த உறவுகள் பற்றி தான் 12. 13 என்னன்னு பார்த்தீங்கன்னா 13னா 3 வந்துடும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாணிபம், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து, மாநில அரசுகளுக்கிடையான வாணிபம், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்தை பற்றி பேசுகிறது தான் 13. 14 என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம் பற்றி பேசுகிறது தான் 14. அதுலேயே 14A அப்படின்னு சொல்லி 323A 323Bன்னு சொல்லி தீர்ப்பாயங்கள் பற்றி பேசியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எக்ஸாமெல்லாம் எழுதி முடித்தோன்னா நமக்கு எலெக்ஷன் டியூட்டி போடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி பேசுகிறது தான் பகுதி 15. தேர்தல் வந்தோன்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, இந்த சிறுபான்மையினருக்கெல்லாம் பிற்படுத்தப்பட்டவருக்கெல்லாம் சிறப்பாக நாங்கள் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தானே தேர்தல் அறிக்கையில் சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பகுதி 16. பகுதி 17 வந்து அலுவலக மொழி. பகுதி 18 வந்து நெருக்கடி நிலை அதிகாரம். இது வரைக்குமே நீங்கள் எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும்ப்பா. அடுத்து வரதெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக கேட்க மாட்டாங்க. அதில் 20 மட்டும்தான் இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. ஏன்னா 20 வந்து 368 அரசியலமைப்பு சட்டத்திருத்த நடைமுறை. இதில் பகுதி 17 வந்து அலுவலக மொழி, 18 வந்து நெருக்கடி நிலை அதிகாரம், 19 வந்து இதர விதிகள், 20 வந்து அரசியலமைப்பு சட்டத்திருத்த நடைமுறை, 21ன்னு பார்த்தீங்கன்னா தற்கால இடைக்கால சிறப்பு வகை, 22 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டவை, குறைந்த கால பட்டங்கள் அளித்தல். இது எல்லாமே 22ல் வச்சுருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஓவராலாக உங்களுக்கு மைண்ட் செட் ஆகிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்ப்பா. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.